Hi everyone. இலங்கை பூராகவும் சீரற்ற காலநிலை காரணமாக மிக பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. இதுவரைக்கும் இந்த சீரற்ற காலநிலை காரணமாக 56 பேர் இலங்கை பூராகவும் உயிரிழந்துள்ளனர். நேற்று இலங்கையை மிக பெரும் சோகத்தில் ஆழ்த்திய சம்பவமாக சாய்ந்தமருது பிரதேசத்திலே காரொன்று வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் ஒரு சிறுமி உட்பட மூவர் உயிரிழந்திருந்தனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்திருந்தனர். இவ்வாறான பல சம்பவங்கள் இலங்கையில் காலநிலை பிரச்சினை காரணமாக ஏற்பட்ட வண்ணமே இருக்கும் நிலையில் கெக்கிராவை பிரதேசத்திலே அமைந்துள்ள நெல்லியாகமை கிராமத்திலே நேற்று ஒருவர் மாடுகளை மேய்ப்பதற்காக சென்றிருந்த நிலையில் வெள்ளத்திலே சிக்கியிருந்தார். வெள்ளத்திலே சிக்கியிருந்த நிலையில் அவரால் வீடு திரும்ப முடியாத நிலையில் அதிகளவிலே வெள்ள நீர் மட்டம் உயர்ந்த நிலையில் அவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தென்னை மரம் ஒன்றிலே ஏறியிருந்தார். தென்னை மரத்திலிருந்து இறங்கி மீண்டும் வீடு திரும்புவதற்கு முடியாத நிலை, வெள்ளம் அதிகரித்த நிலையால் இவரை மீட்கவும் முடியாத ஒரு மிக பெரும் பிரச்சினையாக ஏற்பட்டிருந்தது. நேற்று பகலில் இருந்து இரவு முழுவதுமே தென்னை மரத்திலே மிகவும் ஆபத்தான நிலையில் நேற்று இரவு முழுவதையும் கழித்திருந்தார். அவரை காப்பாற்றுவதற்காக பல முயற்சிகளை பொதுமக்களும் கிராமவாசிகளும் அதே போன்று பாதுகாப்பு படைகளும் மேற்கொண்டிருந்தாலும் அந்த பிரதேசத்திற்கு போட்டில் கூட சென்று அவரை மீட்க முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டிருந்தது. அவரை மீட்க முடியாத நிலையே நேற்று இரவு வரைக்கும் காணப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று காலை ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு ஹெலிகாப்டர் ஊடாக அவர் மீட்கப்பட்டிருந்தார். நெல்லியாகமை பிரதேசத்திலே இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அதிலும் இரவு முழுவதும் அடித்து பெய்த மழையிலும் குறிப்பிட்ட நபர் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருந்தது. மிக பெரும் ஆபத்தான நிலையிலே 2 நாட்களாக இந்த அடிக்கும் மழையிலும் காற்றிலும் தனது உயிருக்கே ஆபத்தான நிலையிலே அந்த மரத்தை பிடித்த வண்ணம் தென்னை மரத்திலே இந்த 2 நாட்களும் இருந்த நிலையிலே இன்று காலை இவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். மிக பெரும் முயற்சிகளுக்கு மத்தியிலே இவர் காப்பாற்றப்பட்டுள்ளார். அதே போன்று கலாவவ பிரதேசம் உட்பட பல பகுதிகளும் இந்த வெள்ள அபாயத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டுள்ளது பல பிரதேசத்திலும். அதே போன்று இலங்கை பூராகவுமே இந்த காற்று அதே போன்று வெள்ள அனர்த்தங்கள் காரணமாக பலரும் பாதிக்கப்பட்டு 56 பேர் இதுவரைக்கும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலைமை சீராகி அனைவரும் பாதுகாப்பாக வீடுகளில் இருப்பதற்கு அனைவரும் இறை